உங்களுடைய பயோடேட்டா சர்டிபிகேட் ரெடியா வச்சிருக்கீங்களா

முதலாளி நான் உங்களை சும்மா விட மாட்டேன் நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்த சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிற மறைச்சிட்டீங்களே அதான் நல்லா இல்ல என்னடா வளர்ற இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு நீங்க வரைஞ்சி வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு எங்களுக்கு வந்து உட்கார்ந்து வந்து பாருங்க ஓவியமா என்ன வளர்றா உங்க பாருங்க உங்க பாப்பா

காலையிலேயே டூப்ளிகேட் சரக்கு அடிக்காதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே பாருங்க இப்ப உடன ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசு கீரை வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும் நீ டாக்டர் மாத்திருபத்தை போய் பாரு எதுக்கு உங்க நான் அவரை போய் பாக்கணுமா அவ்வளவு ஒத்தி தான் ஒருத்தி ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் நடத்துறேன் அப்படின்னா நான் ஒரு இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தால்தான் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருக்கேன் அதே போலதான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவ்ளோ இன்டர்வியூ குறை சொன்னேன்

என் இதவு கிஷ்ப பண்ண மாட்டீங்களா. Aquí sorta... cherryología! Conference ones. You can do it with குட் மார்னிங் சொல்ல முடியும் whatever. Glory in Diablo!質 irrr..." Leafs and S 가지고." projetoング Kü IP Dardsing's Wal我有 configured to speak and use it on things. flakey into loans."配置 into small socialKIes." decide என்னது speak. Okay மாதிரி லாரா principle! cherry Girl! Not on any such as you may choose such a way. He who said it with your call தமிழ்நாட்டுல எத்தனையோ அழகான தமிழ் பேர் இருக்கிறப்போ லாரான் ஏ ஒரு இங்கிலீஷ் பேர் வச்சிருக்கீங்க நீங்க நினைக்கிறது தப்பு சார் லாராங்கிறது தமிழ் பேர் லாரா தமிழ் பேரா என் அம்மா பேரு லாவண்யா அப்பா பேரு ராஜேஷ் ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் தான் என்னோட பேரா வச்சிருக்கேன் பாத்தீங்களா திஸ் இஸ் கால்டு பண்பாடு கால் தெரியுற மாதிரி கர்ட்டன் கிளாத் கட்டு போட்டிருந்தாலும் கல்ச்சர்னு வரும்போது அந்த கண்ணகிவே நீங்க டச் பண்ணிட்டீங்க மேடம் கூப்பிடுங்க ஏண்டா சூசா வர்றேன்டா

கௌமிக் இதனால பொறுத்துக்ட்டு சும்மா இருக்க முடியாது நீங்க ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடம் யார்ன்றே உண்மைனா இப்பவே போட்டு விடுங்க பேக் உங்களுக்கு வேலை கொடுத்து ஆறு மாசம் ட்ரெயினிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நினைச்சீங்க நான் எம்டி ஆகற வரைக்கும் உங்க ஹோட்டல் விட்டு போக மாட்டேன் ஐ ஜஸ்ட் ஜாக்கிங் குட் ஸ்பிரிட் சர் ஓகே யுவர் அப்பாயintட் தேங்க் யூ மோதிரானி தேங்க் யூ தேங்க் யூ சார்

மேட்ர தெரிஞ்சுது நான் நீ யா இடிஞ்சு கீலை விருந்து சுக்குமுராக இருவிடா என்ன மேட்ரு? மேட்ர சொல்ல முடியலேயே பரவாண்டை சொல்லு சொன்னாயா மேட்ருக்கே அவுத்து உத்துருடா ஏய்

என்ன சத்த என்னடா வாயில துணி சட்டைய கவி எடுத்துட்டா முதலாளி பாவி காலையில டிஃபன் சாப்பிடல எல்லா ஆண்டிக்கு போறதுக்காக எடுத்து வாஷிங் மிஷின் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அந்த பொண்ணு பத்து நிமிஷம் லேட்டா வந்திருக்கு அவ கணத்தை பிடிச்ச வெளியே இதுக்கு தான் சொன்னேன் முதலாளி நான் இப்பவே உண்மையை சொல்ல போறேன் குட் குட் மார்னிங் மார்னிங் சார் நான் சொல்றேன் சார்

அந்த அசோக் மேதா வரட்டும் இதே ஹோட்டல்லையே ஸ்டே பண்ணட்டும் ஏன்னா அவர குலசையை போறவனும் இதே ஹோட்டல்தான்டா இருக்கான் அது நான் தான் சார் அது அசோக் சாரு சார் எனக்கும் அசோக் மேதாவை பிடிக்காது சார் இந்த தி ஹோட்டல் கோட்டை விடுங்க சார் மாசம் பத்தாயிரம் ரூபா சொல்லுவாங்க ஏன் பிடித்தம் போக எட்டாயிரம் தான் சார் தரானுக்கு ஆனா ஆனால் என் கெஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிர ரூபா செலவு ரூம் போடுறேன் போட்டு கேட்டு இந்த வேலையில வச்சுக்காத அந்த வேலைய இங்கே வச்சுக்காதீங்க ரூம் தர முடியாது முடியாதா ஏன் இல்ல சார் அசோக் இல்லை போகணும் சார் அவ்வளோ இல்லை என்ன கொலுசு ப்ராப்ளம் இல்லை சார் டெல்லியில இருந்து அசோக் மேதா வேறு ரூம் போடணும் அசோக் மேதாவா ஆமாங்க சார்